குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Aadhav Arjun யார்? உங்கள் கட்சி தானே. அவர் நடத்துகிற இது வந்து அம்பேத்கர் இது தானே. விஜய் அவரை கூப்பிட்டதும் உங்களை கேட்காம கூப்பிட்டுருப்பாருன்னு என்ன தலையை காதில் பூ சுத்துறீங்களா? பேச தூண்டி விட்டதும் அவர். இந்த பக்கம் ஸ்டாலின் பக்கம் வந்துடும் 50 கோடி எலெக்ஷனில் 2 MP 12 MLA போயிரும்ல. இந்த விஜய் வந்து ஒரு திராவிட சக்திகளுக்கும் மாற்று சக்தியாக வரும்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் எடுத்த உடனே ஈவேரா கட் அவுட்டை வச்சுக்கிட்டு கட்சியை வந்து தொடங்கினா எங்கே உருப்படும்? அப்போ நீங்கள் திராவிட இயக்கத்தில் நீங்களும் ஒரு அங்கம். நீங்கள் ஈவேரா சாமியை செருப்பால் சொன்னீங்க, ஈவேரா கொள்கைன்னா அப்போ நீங்களும் சாமியை செருப்பால் அடிக்க போகிறீங்களான்னு தான் கேள்வி. இந்த பக்கம் உங்கள் அம்மாவுக்கு வந்துக்கிட்டு ஷிர்டி சாய்பாபா கோயில் கட்டி கொடுப்பீங்க, இந்த பக்கம் வந்துக்கிட்டு ஈவேரா நான் கொள்கைன்னு சொல்லுவீங்கன்னா என்ன இதில் பச்சோந்தித்தனம்? அரசியல் அடிப்படை தத்துவமே தெரியலையே உங்களுக்கு. ஈவேராவும் எம்ஜிஆரும் ஒரே நாளில் இருந்தாங்க. அதிமுகவில் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் உறுப்பினராக இருந்தாங்க. படத்துக்கு மாலையை போடுற நீங்கள் ஒரு எம்ஜிஆர் படத்துக்கு மாலையை போட்டால் உங்களுக்கு ஓட்டு விழுகுமா இல்லையா? ஈவேரா பேர் சொன்னீங்கன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா எம்ஜிஆர் பேர் சொன்னால் போடுவோம். அப்போ அரசியல் சித்தாந்தமே உங்களுக்கு புரியலை. ஸ்டாலின்கிற பேரை சொல்கிறாரா? சொல்லியிருக்காரா? உதயநிதிங்கிற பேரை சொல்கிறாரா? வாரிசை இன்டைரக்டாக பேச, அவங்கள எதிர்த்து பேர் சொல்லி பேசுறதுக்கே தைரியம் இல்லாதாலே எப்படி நீங்கள் அரசியலில் பெரிய ஆளாக வர முடியும்? மோடி இது சரியில்லைன்னு சொல்லுங்கள், ஸ்டாலின் சரி, அந்த தைரியமே இல்லையே உங்களுக்கு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் வரதராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் 2024 களம் வந்து மாறி மாறி அப்படி நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. தமிழகத்தில் ஏதோ நிறைய கட்சிகள் இருக்கும்போதும் நானும் ஒரு மாற்று சக்தியாக வரேன் அப்படிங்கிறன்னு விஜய் அவர்கள் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி தன் கட்சி பெயரை அறிவிச்சார், கொடி அறிமுகப்படுத்தினார், கொள்கை திருவிழா அப்படிங்கிற அறிமுகப்படுத்தியிருக்கார். ஸோ அந்த கட்சி வருகை எப்படி சார் இருக்கு?
கட்சி வழி வந்து திராவிட சக்திகளுக்கும் மாற்று சக்தியாக வரும்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் எடுத்த உடனே ஈவேரா கட் அவுட்டை வச்சுக்கிட்டு கட்சியை வந்து தொடங்கினா எங்கே உருப்படும்? அப்போ நீங்கள் திராவிட இயக்கத்தில் நீங்களும் ஒரு அங்கம். நீங்கள் மாற்று இதால் வரணும், மாற்று சக்தியால் வரணும், ஒரு புதிய விஷயத்தில் சொல்லணும். நீங்கள் அங்கே போய் வச்சுட்டு நான் என்ன சொல்கிறேன், ஈவேரா வந்துக்கிட்டு பிள்ளையார் சிலையும் ராமர் சிலையும் செருப்பால் அடித்தவர். நீங்கள் ஒரு கிறிஸ்துவர், அவருக்கு நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணால் என்ன அர்த்தம்? அவருடைய கொள்கை தானே உங்கள் கொள்கைன்னு அர்த்தம். பெரியார் இந்த ஈவேரா வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர். அதான் இந்து சாமி சிலையில தான் செருப்பால் அடித்தார். அப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்துட்டு அங்கே போகிறீங்கன்னா நீங்களும் ஒரு இந்து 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 கடவுள்களுக்கும் இந்து மதத்தினருக்கும் நீங்கள் எதிரானவர்னு தானே அர்த்தம். அப்போ உங்களால் எப்படி ஜெயிக்க முடியும்? நிச்சயம் ஜெயிக்க முடியாது. அரசியல் அடிப்படை தத்துவமே தெரியலையே உங்களுக்கு.
ஈவேராவும் எம்ஜிஆரும் ஒரே நாளில் இருந்தாங்க, நினைவு நாள் அன்னைக்கு. அதிமுகவில் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் உறுப்பினராக இருக்கான். ஒரு படத்துக்கு மாலையை போடுற நீங்கள் ஒரு எம்ஜிஆர் படத்துக்கு மாலையை போட்டால் உங்களுக்கு ஓட்டு விழுகுமா இல்லையா? அப்போ எம்ஜிஆர் படத்துக்கு மாலை போடுறதே அசிங்கமாக நினைக்கிறாரு. ஈவேரா படத்துக்கு போடுறாரு. ஈவேராவுக்கு ஒரு ஊருக்கு 50 ஓட்டு கூட கிடையாது. ஈவேரா பேர் சொன்னீங்கன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா எம்ஜிஆர் பேர் சொன்னால் போடுவோம். அப்போ அரசியல் சித்தாந்தமே உங்களுக்கு புரியலை, அரசியலே தெரியலை உங்களுக்கு. நீங்கள் ஈவேரா சாமியை செருப்பால் சொன்னீங்க, ஈவேரா கொள்கைன்னா அப்போ நீங்கள் சாமியை செருப்பால் அடிக்க போகிறீங்களான்னு தான் கேள்வி. இந்த பக்கம் உங்கள் அம்மாவுக்கு வந்துக்கிட்டு சத்திய இவர் ஷிர்டி சாய்பாபா கோயில் கட்டி கொடுப்பீங்க, இந்த பக்கம் வந்துக்கிட்டு ஈவேரா நான் கொள்கைன்னு சொல்லுவீங்கன்னா என்ன? அதில் பச்சோந்தித்தனம் இல்லை. அதனால் இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல் சக்தியாக உருவாகவே முடியாதுங்கிறது தான் என்னோட
இவர் அதே மாநாட்டுல வந்து ஆளுங்கட்சி, இரண்டு ஆளுங்கட்சியுமே எதிர்த்து பேசியிருக்காரு. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக,
பேச. ஸ்டாலின்கிற பேர் சொல்கிறாரா? சொல்லியிருக்காரா? உதயநிதிங்கிற பேரை சொல்கிறாரா? வாரிசை இன்டைரக்டாக பேச, அவங்கள எதிர்த்து பேர் சொல்லி பேசுறதுக்கே தைரியம் இல்லாதாலே எப்படி நீங்கள் அரசியலில் பெரிய ஆளாக வர முடியும்? திட்டணும்ல. மோடி இது சரியில்லைன்னு சொல்லுங்கள், ஸ்டாலின் சரி, அந்த தைரியமே இல்லையே உங்களுக்கு. பட்டும் படாமலும் பேசும்போது நீங்கள் அரசியலுக்கு எப்படி அரசியலில் ஒரு பெரிய சக்தியாக வர முடியாது?
இப்ப திராவிட மாடல் ஆட்சியின் மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை முன்வைத்தாரு. அதெல்லாம்
ஸ்டாலினை பேசுங்க, உங்கள் எதிர்கட்சியாக வருதானே, பேசுறதுக்கு தைரியம் இல்லையே, பயம். அப்போ நீங்கள் எப்படி ஒரு தைரியம் இல்லாதவர்கள்லாம் எப்படி உங்களுக்கு அரசியலில் வந்து பெரிய ஆள் ஆக முடியும்? அதனால் விஜய் மறந்துடுங்க. 10% தான் ஓட்டு, 10%க்கு மேலே ஒரு பைசா ஒரு ஓட்டு வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதை தொடர்ந்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் பங்கேற்ற அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அந்த வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்பதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அவங்களோட டைம் இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி போகும்போது விஜய் அவர்கள் பங்கேற்றாரு.
என்ன டைம் இல்லைங்க, பெரிய எண்ணத்தை வெட்டி ஸ்டாலின் பாதி நாள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காருங்க சும்மா. ஃபைலில் செக்ரட்டரி ஃபைலெல்லாம் ஒழுங்காக கையெழுத்து போடுறதே இல்லை. இல்லை, நூற்றுக்கணக்கான ஃபைலு பெண்டிங்கில் இருக்குது. என்னமோ இவங்களுக்கு பெரிய நைட் அண்ட் டே இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேலையும் கிடையாது. என்ன திருமாவளவன் என்ன வேலையை இது அவ்வளோ பெரியதா? அவர் என்ன யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அமெரிக்காவுக்கு
இல்ல அவ அந்த இதுல குறிப்பிட்டதுன்னா நான் வந்து பங்கேற்றால் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற தப்பான விஷயத்த வந்து கிளியர் பண்ணியிருக்காரு.
என்ன என்ன தப்பான விஷயம்? ஆதவர்ஜுன் யார்? உங்கள் கட்சி தானே? அவரை துணை பொதுச் செயலாளராக போட்டீங்கல்ல, அவரை நடத்துகிற இது வந்து அம்பேத்கர் இது தானே? விஜய் அவரை கூப்பிட்டது உங்களை கேட்காம கூப்பிட்டுருப்பாருன்னு என்ன தலையை காதில் பூ சுற்றுறீங்களா? உங்களை கேட்டு தானே விஜயை கூப்பிட்டுருப்பாரு, நீங்கள் சரின்னு தானே சொல்லியிருப்பீங்க. அந்த பக்கம் அவர் வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நடிப்புன்னா உலகமாக நடிப்பு இல்லையா அது? ஸோ அரசியல்வாதிகள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பங்கேற்ற ஆதோஜனா பங்கேற்கிறார். அவர் வந்து அந்த மேடையில வந்து ஒரு சில விஷயத்த பேசாது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, ஒரு எல்லாரையும் ஒரே மாதிரி நீங்க வந்து நடத்தணும் அப்படின்னு நிறைய விஷயத்த முன்வைக்கும் போது உடனடியாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி அடுத்த 2 நாள்ல அவர் வந்து ஒரு 6 மாதம் இடைக்கால தடை சொல்றாங்க.
அதை கேட்டது உங்களை இப்போ அவர் பேசுனது உங்கள் கருத்தை கேட்காமையா பேசியிருப்பார். இந்த அவரை பேச தூண்டி விட்டதும் அவர்.
அப்ப நிச்சயமா அந்த யாருனால
இந்த பக்கம் ஸ்டாலின் பக்கம் வந்துடும், 50 கோடி எலெக்ஷனில் 2 MP 12 MLA போயிரும்ல, உடனே ஸ்டாலின் சொன்னோன்னா கட்சியை விட்டு விலகிறது. இப்படி ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப கூட்டணியோட அழுத்தத்தினாலதான் திரும்ப
ஆமாம், இதில் என்ன சந்தேகங்க உங்களுக்கு? இவர்களெல்லாம் கொள்கைவாதிகளே இல்லைங்க, பச்சோந்தி அரசியல் பண்ணுறவங்க அவங்கெல்லாம். நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாள் நினச்சிக்கிட்டே இவங்க என்னமோ இவங்க பெரிய பார்த்தீங்கன்னா உங்களை விட எல்லாம் அறிவாளி அரசியல்வாதிகள். நீங்கள் தான் அடி முட்டாளுங்க, உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. பொதுமக்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கான், அவனுக்கு தெரியும் யார் நடிக்கிறீங்க, எதுக்காக பண்ணுறீங்கிறதுக்காக.
அவர் உடனடியாக தான் நான் கட்சியிலிருந்து அடுத்த ஒரே வாரத்துல நான் வந்து கட்சியிலிருந்து விலகிக்கிறேன், எங்களை என்னை பத்தி நீங்க பேச சங்கடப்பட வேணாம், நான் கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னே எடுத்து
கட்சியை வந்து விளைவிக்கிறேன்னு தான் அவர் சொல்லிட்டார்ல, அப்புறம் ஏன் கட்சியை விட்டு நீக்கினீங்க? அவர் முதலே சொன்னார், கட்சியை விட்டு நீக்கினீங்க ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்கு தானே. அதெல்லாம் ஒரு கட்சி 1% ஓட்டு கூட கிடையாது. 2016 இந்த கூட்டணின்னு வச்ச மக்கள் நல கூட்டணின்னு வச்சு இவர் வைகோ திரும்ப விஜயகாந்த் கம்யூனிஸ்ட் 4 சேர்ந்து 5% ஓட்டு தானே வாங்கினாங்க. அப்போ திருமாவளவன் பங்கு என்ன? 1%க்கும் கம்மி. இந்த 1% ஓட்டை வச்சுக்கிட்டு என்னென்னமோ இன்டர்நேஷ்னல் சர்வதேச அரசியல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் செய்தி.
இப்ப விஜய் அவர்களுக்கு வந்து 2026 தேர்தலில் ஒரு முதல்வர் வேட்பாளராக அந்த கட்சியை அறிவிப்பாங்க. நிச்சயமா தலைவராக இப்பொழுது இருக்கிறார், வரப்போகிறார் என்றால் இப்ப திமுக எந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு அழுத்தமா இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள்.
கிறிஸ்தவ மைனாரிட்டி ஓட்டுக்களில் ஒரு 5% திமுக கொடுக்குற 5% ஓட்டை விஜய் வந்து பிரிப்பார். எதிர்கட்சிகள் இப்போ 5 முனை போட்டி வரப்போகுது. 5 முனை போட்டி வரும்போது 4 முனை போட்டி வந்து எதிர்கட்சிகள் ஓட்டு தானே பிரியும். விஜய் ஒரு ஓட்டை பிரிப்பார், சீமான் ஒரு ஓட்டை பிரிப்பார், பிஜேபி உங்கள்லாம் ஒரு ஓட்டு பிரிப்பாங்க, அதுக்கப்புறம் அதிமுக ஒரு ஓட்டை பிரிப்பாங்க. அப்போ எதிர்கட்சி ஓட்டு தானே 4ஆக பிரியும். அப்போ எவ்வளவு அதிருப்தி இருந்தாலும் அவங்க கூட்டணி கட்சியை வச்சுக்கிட்டு ஜாதி வெளியை காமிச்சிட்டு இந்த மற்ற இதுங்கெல்லாம் பணத்தை காமிச்சிட்டு ஓட்டுகளை வாங்கிட்டாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு.
இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுற விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சி மாநில அந்தஸ்து பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மாறி மாறி இது பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆச்சு. இப்ப 8%க்கு மேல வாங்கி மாநில அந்தஸ்து பெற்றிருக்காங்க. ஸோ அதை எப்படி சார் பாக்குறது?
அதான் ஓட்டு அவங்களுக்கு 8% விழுந்திருக்கு. அதனால் மாநில கட்சிக்குரிய இதை அங்கீகாரம் கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ கட்சியில் நிறையா சலசலப்பு வந்திருக்கு. கட்சியை விட்டு நிறைய பேர் விலகுறாங்க.
அப்போ இன்னுமே இந்த எலெக்ஷனில் அது எப்படி அந்த ஓட்டுக்களில் சதவீதம் குறையுதா இல்லை அதே ஓட்டு கிடைக்குதாங்கிறத பார்த்தா தான் சொல்ல முடியும். எதிர்ப்பு அதிகம் இருக்கிறதுனால சதவீதம், ஓட்டு சதவீதம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
அதே மேடையில இன்னொருத்தரும் பதவி ஏற்றிருக்கார். சொல்லப்போனா தமிழகத்துல ரொம்ப நாளாவே இந்த பேச்சு அடிபட்டுட்டே இருந்தது, துணை முதலமைச்சர் யார், துணை முதலமைச்சர் அவர் அப்படிங்கிற பட்சத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நாடாளுமன்றத்திலே முழக்கமிட்டாங்க, உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு. துணை முதல்வர் ஆயிருக்கார் அதே மேடையில.
அது எதிர்பார்த்தது தானே. அவங்க குடும்ப ஆட்சி, எந்த தகுதியும் தேவையில்லை. ஸ்டாலின் தகுதியிலேயே அவர் துணை முதலமைச்சர் ஆனார். கருணாநிதி மகன் தானே துணை முதலமைச்சர் ஆனார். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் மகன்கிறதுக்காகத்தான் துணை முதலமைச்சர் இருக்கார். அவருக்கு தகுதி இருந்திருந்தால் அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸரை இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, கண்ட்ரோல் பண்ணி. நீங்கள் ஒரு டிஷர்ட்டு போடலாமா? ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் வேணாமா? ஒரு ட்ரெஸ் கோடுங்கிறது வேணாமா? சாதாரண கம்பெனிகள்லேயே ட்ரெஸ் கோடுன்னு உண்டு. இதான இது வச்சா ஏற்றுக்க மாட்டாங்க. தப்பாக இருந்துச்சு டிஷர்ட்டு போட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் போங்க, பெரிய கம்பெனிக்கு அடித்து வெளியே துரத்திடணும். ஆனால் ஒரு துணை முதலமைச்சராக நீங்கள் உட்காந்துக்கலாம். அதில் டிஎம்கே கொடி போட்டதோ உட்காந்துக்கலாம். ஒரு துணை முதலமைச்சருக்குன்னு ஒரு நாகரிகம் வேணாமா? ஸோ நீங்கள் வைக்க அவங்க நீங்கள் ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதான் பதவி போகும்போது தான் தெரியும்.
2026 உதயநிதி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற பேச்சும் நிறைய மக்களால் வந்து இப்போதைக்கு சமூக வலைதளங்கள்லாம் பார்க்க முடியுது. அது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கக்கூடும்?
ஸ்டாலின் வந்து அப்போ வீட்டில் உட்காருவாருன்னு நான் நினைக்கல. அவங்க அப்பா 94 வயசு வரை வீட்டில் உட்கார மாட்டேன்ட்டார். அவர் தான் தலைவர். ஸ்டாலின் அப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. அதனால அப்படி நினச்சிங்கன்னா நீங்களும் சரியில்லை, உங்கள் பையன் அதை விட மோசம். அப்போ தமிழ்நாடு நிலைமை என்ன ஆகுங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு.
இப்ப அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆளுங்கட்சி அப்படிங்கிற விஷயத்த பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இந்த வருடம் வந்து ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு. ஸோ நிறைய தடவை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நிராகரிக்கப்பட்டு இந்த வருடம் வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பிரச்சனை எப்படி சார் பார்க்க? ஏன்னா வந்ததோட உடனடியாக வந்து அமைச்சர் பதவி மீண்டும் அதே அமைச்சர் பதவியில அமர வைக்கப்பட்டிருக்காரு.
அதான் சுப்ரீம் கோர்ட் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஜாமீன் எங்கிட்ட வந்து அவர் மந்திரி பதவியில் இல்லைன்னு சொல்லி ஜாமீனை வாங்குவீங்க. மந்திரி பதவி ராஜினாமா பண்ணிட்டாருல்ல, மந்திரி பதவி இல்லைன்னு சொல்லி தானே ஜாமீனுக்கு வந்தீங்க, வாங்கினீங்க. நீங்கள் மந்திரி பதவியில் இருந்தால் ஆட்சியை சாட்சிகளை கிடைப்பீர்கள், ஆதாரங்களை அளிப்பீர்கள்னு தானே உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னா உடனே மந்திரி பதவி ராஜினாமா பண்ணீங்கல்ல, உடனே உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோன்னே மந்திரி பதவி போடுறேன்னா என்ன? அங்கே இருக்கிறவங்களாம் இழிச்சவாயனா? சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்களாம் நீங்கள் தான் இழிச்சவாயங்க, ஒன்றும் தெரியாமல். சட்டம்ங்கிறது இருக்குல்ல, சட்டம் தானே ஆண்டுக்கிட்டு இருக்குது. அதனால் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அவங்க கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டில், எப்படியா கொடுத்த மந்திரி பதவியை அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டாலினை பதில் சொல்ல சொல்லுங்கள்.
அப்படியே திமுகவுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஒரு டாக்குமெண்ட்டை வந்து இந்த வருடம் வெளியிட்டார், 2 கட்டமா வெளியிட்டார். ஸோ திமுக அந்த ஊழல் பண்ணியிருக்காங்க, இந்த ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இதற்கான காரணம் என்ன சார்? வெளியிட்டிருக்காரு இவ்வளவு, இது இன்னும் ஆக்ஷன் எடுக்காமலே இன்னும் இருக்காங்களா?
அதுக்குள்ளே டிஎம்கே ஃபைல் 3ன்னு வெளியிட போகிறேன்னாரு. நானே ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், முதல்ல 2 1 2க்கு நடவடிக்கை எடுங்க, அதுக்கப்புறம் 3க்கு வாங்க.
1 2 சும்மா பேரில் உள்ள சொல்லிவிட்டு ஒன்றும் எடுக்காமல் 3க்கு வந்து நீங்கள் இப்போ விட்டீங்கன்னா யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனால் 1 2 நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்?
அதான் அவனை 23 எம்பி இருக்குது டிஎம்கேட்ட. மத்திய பாஜகவுக்கு எம்பிங்கிறது அவசியம். பச்சோந்தி அரசியல் பாஜகவும் பண்ணுறாங்க.
அங்க ஆதரவு கொடுத்துக்கிட்டு
20 ஆமாம், இவங்க ஆதரவு தேவைங்கிறதுக்காக.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேன், நான் லண்டன் போனேன், லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இனிமே வந்து இந்த சாதுரியமான அரசியல் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து திமுக ஆட்சி ஒழிய வர செருப்பு போட மாட்டேன்.
செருப்பு சவுக்குனால் அடிச்சுக்க சாட்டனால் அடிச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு இது இல்லை. சென்சிபிள் பர்சன் யாரும் அப்படி பேசுவாங்களா பண்ணுவாங்களா? வேறு உதாரணம் சொல்லி செருப்பு போடாமல் இருக்கணுங்கிறீங்களே, செருப்பு எப்படி போடாமல் இருக்க முடியும்? இன்னும் ஆட்சிக்கு வந்து 1.5 வருஷம் இருக்குது. 1.5 வருஷம் பேண்ட்டை போட்டுட்டு நீங்கள் செருப்பு இல்லாமல் நடந்து போவீங்களா? என்ன நினைப்பாங்க? அரசியல் நீங்கள் பண்ணுறதுல ஒரு சாதுரியம் வேணாமா? ஒரு நாகரிகம் வேணாமா? படிக்காதவங்க கூட இது என்னடா இப்படி கோமாளித்தனமாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி இப்படி ஒரு அறிவிப்பு நீங்கள் விடலாமா அப்படிங்கிறது தான் அண்ணாமலைக்கு என்னுடைய கேள்வி.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.